இது என்னங்க இவரை பிடிச்சி இழுக்க வேண்டியா இருக்கா? எதுக்கு நான் கூப்பிட்டேன் உங்களை? வீடியோ எடுக்கிறது தானே கூப்பிட்டேன். வாங்க. ஆமாம்,
ஓ அக்க போய்
ஒரு மனுஷன் எங்க வாங்க, போய் சுற்றி பார்க்க வந்தாச்சு. சும்மா சுற்றுறது தானே வேலை. வாங்க அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னா சும்மா பார்த்துட்டு வர்றது தானே. யாருங்க? எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் தாங்க. ஃபுல்லாக வந்து ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் தான். என்ன செம்மையாக இருக்குது ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்லாம்.
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
என்ன வாட்சியை பற்றிலாம் ஸ்போர்ட்ஸ் வாட்சி 39 வெள்ளிங்க.
என்ன?
விலை கம்மியாக இருக்குங்க. வாட்செலாம் விலை கம்மியாக இருக்குங்க. 179 வெள்ளி. ஷாப்பிங் ட்ரோலி. வரமாட்டேன்னு சொல்லிட்டு முன்னால் போய் அவர் தாங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு முன்னால் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஸ்போர்ட்ஸோடைய ஐட்டம் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ஐட்டம். ஆ பேக்கா? பேக்கை பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் பேக் எதுக்கு உங்களுக்கு? ம், பாருங்க, 3 பேர் ஓடுற மாதிரியும் வாலிபால் பிடிக்கிற மாதிரியும் நிற்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க. ஏய் கேப் வாங்க. சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? இப்படி தான் போடணும். ஸ்போர்ட்ஸோடைய இது எல்லாமே வந்து நல்லா இருக்கு. ஸ்போர்ட்ஸ் ஷூ ரொம்ப லைட்டாக இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் ஷூ வந்து ரொம்ப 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 லைட்டாக இருக்குது. லைட் வெயிட்டு, ரொம்ப வெயிட்டு கிடையாது. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் தான். இந்த இருக்குது ஸ்போர்ட்ஸ் ஷூ மாதிரி இருக்குது. ஷூவா செப்பல் செம்மையாக இருக்குங்க. செருப்பு வந்து சூப்பராக இருக்குது செருப்பு. இங்க பாருங்க, இடுப்பில் கட்டுற பேக்கை பற்றிலாம் 29 வெள்ளி. இடுப்பில் கட்டுற பேக்கு 29 வெள்ளி. நல்லா இருக்குது. இது வந்து நல்லா இடுப்பில் கட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஃபோனை வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஃபோன் வச்சோம்னாலும் நல்லா கையில் கட்டிக்கிட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டு அந்த பேக்கை கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. வாட்டர் பாட்டிலாம் வந்து 25 வெள்ளி அந்த மாதிரி மீட்டரில் இருக்குது. ஆமாம், எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு. பாருங்க, இது வந்து 49 வெள்ளின்னு நினைக்கிறேன். இது 49 வெள்ளி. இது பெருசு வந்து 59 வெள்ளி. சாக்ஸு எல்லாமே இருக்குது. இது எல்லாம் வந்து ஒரே இடத்துல நியூ சென்ட்ரல். நீங்கள் வந்து ட்ரெயின் ஏறி இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், ஏர்போர்ட்டுக்கு போகிற பர்ச்சேஸ் பண்ண இது இல்லை, டைம் இல்லை அப்படின்னா இங்கே வந்து என்ன பண்ணிடலாம், ஒரே இடத்துல எல்லாமே இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் மட்டும் போயிட்டே இருக்கலாம். யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை. அந்த மாதிரி இருக்குது.
அனிவர்சரி பாருங்க, ஷூஸ்லாம் 69 வெள்ளிங்க. ஆனால் லைட்டு சூப்பராக இருக்குது நல்லா. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஷூ தான் நினைக்கிறேன். எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ஷூ தான். மாஸ்க்கு என்ன மாஸ்க்கு தெரியுதா? என்ன மாஸ்க்குன்னு தெரியுதா? மாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீரில் மூழ்கி இது மாட்டிக்கிறது. ஆமாம், கடலுக்குள்ளே போகிறதுக்கு மாட்டுற ஷூ, கடலுக்குள்ளே போகிறதுக்கு. பாருங்க, இவ்வளோ நாளாக அந்த ஏரியாவில் இருக்கிறேன், நான் உள்ளே வந்ததில்லை. பெரிய ஆளுலேருந்து சின்ன ஆள் வரைக்கும் கடலுக்குள்ளே வந்து போகிறதுக்கு உள்ள அங்கே காலில் மாட்டிக்கிறதுக்கான அந்த இது, அந்த இது ஏறு ஆக்சிஜனுக்கு உள்ள மாட்டுறது, மூக்குக்கு மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. பா, செம்மையாக இருக்குது. அதான் பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு. கண்ணாடி இங்கே வாங்க, மாட்டுறது கண்ணாடி மாட்டிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கண்ணாடியை மாட்டிக்கிட்டு வாவ், என்ன சூப்பராக இருக்குது. ஷூஸ் 59 வெள்ளி. இது எல்லாமே வந்து அந்த இது ஸ்போர்ட்ஸுக்குள்ள மாதிரி தான் இருக்குது. ஸ்போர்ட்ஸுக்குள்ளது தான். தண்ணிக்குள்ளே போட்டு போகிறதுக்கு, தண்ணிக்குள்ளே போட்டுட்டு போகிறதுக்கு, கடலில் இறங்கினோம்னா அந்த பாறையில் இந்த மாதிரி இது பண்ணுற வழுக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஷூ. பாருங்கள், நீங்கள் வந்து பாறையில் நம்மலாம் ஊரில் உள்ள பாறைகளில் தண்ணியில் உள்ள பாறையில் இறங்கணும்னா கடலில், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஷூ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குது. என்ன விலை மட்டும் பரவாயில்ல, சீப்பு தான். 39 வெள்ளி தான், ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. என்ன 39 வெள்ளி தான். பாருங்கள், 39 வெள்ளி தான் இந்த செருப்பு. சூப்பராக இருக்குங்க. பேக்கு எல்லாம் அந்த இதுக்குள்ள பேக்கு தான். இந்த இருக்குல்ல நீச்சல் உடை, இப்படி தான் இருக்குது நீச்சல் உடை. பாருங்கள், இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு உள்ளே குதிச்சிட வேண்டியதுதான். ஃபோனை இப்படி தொங்க விட்டுக்கிற வேண்டியதுதான். ஃபோனை தொங்க விட்டுனா வேறு எதுவும் ஜாமான் வச்சுக்கிறான் தான் வச்சுக்கிறோம். இது வந்து இது அந்த சேஃப்டி ஜாக்கெட் அப்படிம்பாங்கல்ல, அந்த சேஃப்டி ஜாக்கெட்டு பாருங்கள், ஒரு செட்டு. அந்த இதை அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு இதாக வந்து வச்சுருக்கிறாங்க. இது லேடிஸ்க்குள்ளது, இது ஜென்ஸுக்குள்ளது. பாருங்க, ஜென்ஸுக்கு பேக்கு, அந்த இது சேஃப்டி ஜாக்கெட்டு எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ளது. பாருங்க, சைக்கிள் மடிச்சு கிடிச்சு அழகாக கொண்டு போயிடலாம் சைக்கிளை. ஃபோல்டிங் சைக்கிள் தான். என்ன 2 for 58 வெள்ளி, 2 58 வெள்ளியா இந்த இது. என்ன 2 58 வெள்ளி, 2 வந்து 58 வெள்ளி. என்ன ஏகப்பட்டது, பெரிய கடல் மாதிரி வச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு தான் தெரியலை. இப்போ தான் நம்ம வந்து முத முத உள்ளே வர்றோம். நம்ம சும்மா எல்லாமே வந்து கலக்கலாக இருக்குது. இது ஃபுல்லாக லேடிஸ் செக்ஷனு. ஆமாம், லேடிஸுக்குள்ளது. இது நம்ம அளவாக போக தேவையில்லை. தம்புள்ஸ் ஐட்டத்தை பாருங்க. தம்புள்ஸ் தம்புள்ஸ் செம்ம வெயிட்டாக இருக்குது. எப்பா சரியான வெயிட்டு. என்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான செட்டு இருக்குது. கம்மியான பாருங்க, இது ரொம்ப கம்மியான உள்ளது. அந்த வேறு இருக்குது. இது வந்து அந்த மேட்டு நம்ம உட்கார்றது கொண்டுறது. சைக்கிள் என்ன ரேட்டு? 599 வெள்ளி இந்த சைக்கிள். நான் உடற்பயிற்சி சைக்கிள் சூப்பராக இருக்குது. உடற்பயிற்சி சைக்கிள் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடல் இருக்குது பாருங்கள், ஏகப்பட்ட மாடல் இருக்குது. என்ன இது வந்து குதிக்கிறதுன்னு நினைக்கிறேன். குதிக்கிறது குதிக்கிறது பற்றிலா. சரி, அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துக்குவோம். ஒரு பக்கம் பார்த்தாச்சு, இன்னொரு பக்கம் இதாக இருக்குது பாருங்க பேக்கு. இதெல்லாம் எப்படிங்க கொண்டு போகிறது? 149 வெள்ளிங்க இந்த பேக்கெலாம். மனுஷனை கொண்டுட்டு போகிறதா என்ன? இதாக இருக்கு பாருங்க. இது வந்து ஃப்ளைட்டில் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போகிறப்ப வெளிச்சமாக இருந்துச்சுன்னா வாங்கி இந்த மாதிரி ஊதி காற்று ஏறி இது பண்ணி போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு செட்டுன்னு நினைக்கிறேன். 39 வெள்ளி. பேக்கு எல்லாமே இருக்குது. ரைன் எல்லாம் இதுதான் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே சும்மா அருமையாக இருக்குங்க. எல்லாமே சும்மா அருமையாக சும்மா அப்படி தான் இருக்குது. சைக்கிளை பற்றிலா, சைக்கிளோடைய ரேட்டை பாருங்க, 4499 வெள்ளி. என்ன 4499 வெள்ளி.
சீட்டு, சைக்கிள் சீட்டு எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட ஐட்டம், எல்லாம் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது இதில். அப்பா, நம்மளுக்கு தான் தெரியலை, அவ்வளோ ஐட்டம் இருக்குது. சரி, இதுக்கு மேலே நம்ம வந்து நிற்கக்கூடாது. ஆள் வெளியில் போயிட்டாப்புல. என்ன நீங்கள் பாருங்க, தன்னந்தனியாக போய் நின்றுக்கிட்டு இருக்கிறத. இப்போ இவரை நம்பி நம்ம வந்தோம்னா என்ன ஆகிறது? இந்த ஆளை நம்பி நம்ம வந்தோம்னா என்ன ஆகுறது? நியூ சென்ட்ரலில் அவ்வளோ ஐட்டம் இருக்குது. இந்த ஆளை வேடிக்கை பார்க்குறது கூட வர மாட்டேங்கிறாப்புல. வாங்க போவோம்.
வரேங்க.
ஆமாம்,
இந்த இது கேமரா எடுக்கணும் ஸ்டார்டிங் திறந்து
இங்கே வா. கேமரா, உங்க
இந்த மாதிரி கேமரா எடுக்கணும், திறந்து திறந்து அடிக்கணும். இல்லை, நிம்மதியாக வந்து எவ்வளோ ஷாப்பிங் பண்ண முடியல, போக முடியல.
கேமரா எடுக்கிறவன துரத்து துரத்து எடுக்கணுமா? அப்போ
எல்லாமே ஒரு ரீல்ஸை போட்டு கொடுக்குறாங்க லூசு பசங்க.
என்ன என்ன லூசு தான். கேமரா YouTube னு ஆரம்பிச்சுட்டா லூஸாக தான் இருக்குது. என்ன YouTube னு ஆரம்பிச்சுட்டா லூஸாக மாறிடணும். என்ன பைத்தியக்காரனாக மாறினாதான்.
சரி, இப்போ என்ன, நான் சரி, நான் அப்படியே கிளம்புறேன், நீங்கள் அப்படியே
எங்கெங்க போறியா?
போங்க, எப்படி போங்க.
எங்கே போறியா?
நான் வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்கு போறியாளா?
ஆ,
இவர் ஏங்க இப்படியே போய் கிளம்பிட்டு இருக்கிறாரு வீட்டுக்கு? தனியாக போயிருவீங்களாங்க? பயப்பட மாட்டேன்ல?
நீங்கள் இங்கே என்ன இவரை பார்த்துட்டு போயிடும்.
பயப்பட மாட்டேன். யார? ஆமாம், நஜீப் பாய் வருவாப்புல, பார்த்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போகணும் நம்ம.
சரி, அப்போ முடிச்சுட்டு போங்க.
இவரை நம்பி நம்ம எங்கே போகிறது?
ஆமாம், ஒன்று.
ஆமாம், கொண்டோடு. சரிங்க பாப்பமா, பாய் பாய், டாட்டா காட்டுங்க. இங்கிட்டு திரும்பி கதாட்டாங்க. இவரை நம்பி நம்ம எங்கிட்டு போகிறது பாருங்க. ஆளாவது அதோட ஓடிட்டாரு விட்டுட்டு. சரி, இது அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, பாக்கரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸு பேண்ட் எடுக்கணும் போய். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இப்போ இது வந்து ஃபுல்லாக ரயில்வே ஜங்ஷன். அந்த பாருங்க போர்டை பற்றிலா, ஸ்டேஷன் சென்ட்ரல் கோலாலம்பூர். சைடில் சின்ன சின்ன கடையெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த கடையில் ஃபுல்லாக ladies item, clip, hair clip, hair band இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். இது வந்து செல்ஃபோன் கடை, கவரு ஃபுல்லாக நம்ம தேவைப்படுற கவர். ஆனால் விலையும் கம்மியாக தான் இருக்குது இங்கே. பாருங்க, 45 வெள்ளி ஐஃபோனுக்குள்ளது. அத்தர் ஐட்டம், அத்தர் ஐட்டம் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக செயின், மோதிரம், செயின் மோதிரம் எல்லாம் வச்சுருக்குறாங்க.
இந்த பக்கம் வந்து பூங்கா எல்லாம் அத்தர் தான். இது சாப்பாடு ஐட்டம், இது ட்ரெஸ்ஸு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது. மக்கள் சரியான ஜங்ஷன் இது வந்து. இந்த ஜங்ஷன் வந்து மக்கள் வந்து மதுரை அவ்வளோ வந்து கூட்டங்கள் எல்லா இதுக்கு Malaysia வில் வந்து பல இடங்களுக்கு, அதாவது கோலாலம்பூர்லேருந்து பல இடங்களுக்கு போகக்கூடிய ரயில்வே ஜங்ஷன் இது. இந்த இடத்துல தான் இருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு வர்றவங்க, கேஎலுக்கு வேலைக்கு வர்றவங்கலாம் ட்ரெயினில் வந்தாங்கன்னா இங்கே தான் வருவாங்க. வந்து இங்கேருந்து இறங்கி அடுத்த ட்ரெயின் பிடிச்சி போவாங்க, இல்லைன்னா அடுத்த பஸ்ஸு மாதிரி போவாங்க. பக்கத்தில் இருந்தால் நடந்து போயிடுவாங்க. இப்படியே போயிடுவோமா நம்ம? வேலை முடிஞ்சுச்சு.